Good evening students. இன்னைக்கு நம்ம ஃபிஃப்த் மேக்ஸ்ல சாரி ஃபார் the delay, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிலே ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதை வந்து காம்பன்சேட் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் கிளாஸ்ல. ஸோ இன்னைக்கு நம்ம ஃபிஃப்த் மேக்ஸ்ல பார்க்க போற லெசன் செகண்ட் லெசன், டேர்ம் டூல செகண்ட் லெசன் நம்பர்ஸ் எண்கள் அப்படிங்கிற பாடம். ஸோ பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் டெய்லியும் பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ என்ன இன்னைக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாம், சரிங்களா? ஸோ இன்னைக்கான ஒரு குறள் வந்து என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறது இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதுக்கப்புறம் லெசன் உள்ள போய் எக்ஸ்பிளைன் பண்றேன். கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கம் கடிந்து செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? சோ கலங்காது கண்ட வினைக்கண், ஒரே நிமிஷம், உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேரிங் தெரியுதா அப்படிங்கிறது யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க. தெளிந்து எடுத்த செயல்களை துவண்டு விடாமல் காலம் தாழ்த்தாமல். சோ இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். மனம் தெளிந்து எடுத்த செயல்களை துவண்டு விடாமல் காலம் தாழ்த்தாமல் செய்து முடிக்க வேண்டும். An act that has been firmly decided must be carried out unwaveringly and without procrastinating அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து தெளிவா ஒரு முடிவை எடுத்துட்டோம், இந்த வேலையை நான் இன்னைக்கு செய்து முடிக்கணும்னு நான் வந்து டிசைட் பண்ணியாச்சு, நம்ம டிசைடட், ஆல்ரெடி டிசைடட். ஸோ அந்த டிசைட் பண்ண வேலைய காலம் தாழ்த்தாம செஞ்சு முடிக்கணும், அதை வந்து தள்ளி போடக்கூடாது. இன்னைக்கு நான் வந்து மேக்ஸ்ல இந்த லெசன்ல ஃபேக்டர்ஸ் அப்படின்னா என்னங்கிறத நான் படிச்சிடணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணினதுக்கு அப்புறம் அதுல அந்த செயல்ல நான் வந்து என்ன பண்ணக்கூடாது, பின்வாங்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். ஓகேவா? எஸ். இப்போ நம்ம லாஸ்ட் கிளாஸ் வந்து ஜாமெட்ரி பார்த்திருந்தோம். அதனுடைய ஒரு ஜஸ்ட் ரீகேப் கொடுத்துட்டு நான் இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போறேன் உங்களுக்கு. ஸோ ஜாமெட்ரியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன பார்த்தோம், ஆங்கிள்ஸ் பார்த்தோம் இல்லையா? Acute angle, obtuse angle, straight angle, right angle அப்படிங்கிற ஆங்கிள்ஸ், கோணங்கள் அப்படின்னா என்ன, எத்தனை வகையான கோணங்கள் உள்ளன அப்படிங்கிறது லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். இதனுடைய எம்சிக்யூ வந்து நெக்ஸ்ட் மண்டே கிளாஸ்ல நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்மளால பார்க்க முடியாது. Sorry for the inconvenience. Next Monday கிளாஸ்ல நம்ம வந்து அந்த எம்சிக்யூ பார்த்துடலாம். சரி, இப்போ ரெண்டாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பர்ஸ், எண்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எண்கள்னா என்னப்பா? நமக்கு எல்லாருக்கும் காமனா நம்பர்ஸ்னா என்னன்னு தெரியும் இல்லையா? One two three four five six அப்படி n number of n number of எண்கள், நம்பர்ஸ் இருக்கக்கூடியதுதான் என்ன சொல்லுவோம்? எண்கள். ஒன் டூ த்ரீ. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் எல்லாம் படிப்பீங்க. நேச்சுரல் நம்பர்ஸ்னா என்ன, ரியல் நம்பர்ஸ்னா என்ன, ஹோல் நம்பர்ஸ்னா என்ன, இன்டீஜர்ஸ்னா என்ன, ஃபிராக்ஷன்ஸ்னா என்ன. ஸோ நம்பர்ஸ்லயே பல டைப்ஸ் இருக்கு. நேச்சுரல் நம்பர்னு சொல்லுவாங்க, ஹோல் நம்பர்னு சொல்லுவாங்க, இன்டீஜர்ஸ்னு சொல்லுவாங்க, டெசிமல் நம்பர்ஸ்னு சொல்லுவாங்க, ஃபிராக்ஷன் நம்பர்ஸ்னு சொல்லுவாங்க, மிக்சட் ஃபிராக்ஷன்னு சொல்லுவாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ ஆஸ் ஆஃப் now நமக்கு தெரிஞ்சது என்னது? நம்பர்ஸ்னா ஒன்ல இருந்து என் நம்பர்ஸ் வரைக்கும் இருக்கு. It's countable அப்படின்னு தெரியும். எண்களால் நம்மால் எண்ணக்கூடியதை நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுல நீங்க லாஸ்ட் டேர்ம்ல வந்து ஒரு இது கான்செப்ட் பார்த்திருந்தீங்க, ஸ்கொயர் நம்பர்ஸ், சதுர எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சதுர எண்கள்னா என்னப்பா? What is mean by that சதுர எண்கள் அப்படின்னு சொல்றாங்க? ஒரு நம்பரை அதே நம்பரால பெருக்கும் போது கிடைக்கக்கூடிய ஆன்சரை தான் சதுர எண், ஸ்கொயர் நம்பர்னு சொல்றோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு அப்படிங்கிற ஒரு நம்பரை ரெண்டாலேயே பெருக்கினீங்கன்னா நாலுன்னு கிடைக்கும். Example two times two. So இது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயரா? Is it right? So three into three is equal to nine. மூணு அப்படிங்கிற வட்டத்தை மூன்று முறை போட்டால் ஒன்பது கிடைக்கும். ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கும் போது உருவாகக்கூடிய எண்ணை தான் என்ன சொல்றோம்? நம்பரை தான் என்ன சொல்றோம்? சதுர எண், square number. A square number is multiplied by the same number அப்படின்னு இருந்ததுன்னா அதை என்ன சொல்லுவோம்? ஸ்கொயர் நம்பர்னு சொல்லுவோம். Square number is multiplied by the same number. ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கும் போது கிடைக்கக்கூடிய விடையை விட நீங்க அதை ஒரு பாக்ஸ்ல வந்து போட்டு பாருங்களேன், அது ஒரு ஸ்கொயர் ஃபார்மேட்டுக்கு வருதா, ரெக்டாங்கிள் ஃபார்மேட்டுக்கு வருதா, ட்ரையாங்கிள் ஃபார்மேட்டுக்கு வருதா, என்ன ஃபார்மேட்டுக்கு வருதுன்னு ஒரு தடவை வந்து ஒரு பாக்ஸ்ல நீங்க போட்டு பாருங்களேன். ஸ்கொயர் ஃபார்மேட்டுக்கு வருதா? Is it right? Yes. So இப்போ இந்த வருஷம் இந்த டாபிக்ல டேர்ம் டூல நம்ம ஆக்சுவலி பார்க்க போற கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா Factors and prime factors and multiples அப்படிங்கிறதான். ஸோ ஃபேக்டர்ஸ்னா என்ன, மல்டிபிள்ஸ்னா என்ன, ஒரு சின்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும். சரியா? ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒரு பிபிடியில காட்டுறேன். ஃபேக்டர்ஸ்க்கும் மல்டிபிள்ஸ்க்கும் அர்த்தம் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்பரை ஒரு டேபிள்ஸ்ல நீங்க எவ்வளோ டைம் வந்து அதை ஸ்பிளிட் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் ஃபேக்டர்ஸ். அதாவது இப்போ பன்னெண்டுன்னு ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எந்தெந்த டேபிள்ஸ்ல எல்லாம் இந்த பன்னெண்டு வரும்? ஒன்றாவது வாய்ப்பாடுல வருமா? எஸ், ஒன்னு இன்டூ பன்னெண்டு ஈக்குவல் டு பன்னெண்டு. ரெண்டாவது வாய்ப்பாடுல வருமா? ரெண்டு இன்டூ ஆறு பன்னெண்டு, மூணு இன்டூ நாலு பன்னெண்டு, நாலு இன்டூ மூணு பன்னெண்டு, ஆறு இன்டூ ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு இன்டூ ஒன்னு பன்னெண்டு. So one two three four six twelve, one two three four six twelve. அதாவது இந்த டுவெல் அப்படிங்கிற நம்பர் ஃபேக்டர்ஸ்க்கு நான் சொல்றேன். ஃபேக்டர்ஸ் அப்படின்னா காரணிகள், காரணிகளும் மடங்குகளும் அப்படிங்கிறது தான் ரெண்டாவது டாபிக். காரணிகள் அப்படின்னா ஃபேக்டர்ஸ். ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது இந்த பர்டிகுலர் நம்பர் ஆனது இந்த பர்டிகுலர் நம்பர் ஆனது எந்தெந்த டேபிள் எல்லாம் காமன் டிவைசரா வருது, டிவைசரா வருது அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா அதை வந்து ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவோம், காரணிகள். மல்டிபிள்ஸ், மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. For example multiples of five அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அஞ்சு, ஐ ரெண்டு பத்து, ஐ மூணு பதினஞ்சு, அஞ்சு நாலு இருபது, five five are twenty five, five six are thirty, five sevens are thirty five, five eights are forty, five nines are forty five, five tens are fifty. So multiples of five, but இது அண்ட் சோ ஆன், நமக்கு எது வரைக்கும் ஸ்டாப்னு சொல்லலை. ஸோ மல்டிபிள்ஸ் ஆஃப் மல்டிபிள்ஸ் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் நம்பரை ஆட் பண்ணிட்டே போகணும். இப்போ மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபோர்னா நாலு, எட்டு, பன்னெண்டு, பதினாறு, இருபது, இருபத்தி நாலு, முப்பது, முப்பத்தாறு அப்படி மல்டிப்ளை, அதாவது ஃபோர் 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 ஃபோரா ஆட் பண்ணிட்டு போவீங்க. Multiples of five, multiples of nine, multiples of ten, அது வந்து டேபிள்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஹிண்ட். ஓகேவா? ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, காரணிகள்னு சொல்லியாச்சுன்னா, that particular, what is the number given, that particular number எந்த எந்த டேபிள்ஸ்ல எல்லாம் இந்த நம்பர் வரும், எந்தெந்த நம்பர்ஸால எல்லாம் இந்த பர்டிகுலர் நம்பர் வகுப்படும், வகுக்க முடியும், வகுத்தால் விடை கிடைக்கும், பெருக்க முடியும், எந்த இரு எண்களை பெருக்கினால் இந்த எண் கிடைக்கும், அதுதான் வந்து ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். காரணிகளுக்கும் மடங்குகளுக்கும் வித்தியாசம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா புரிஞ்சிருக்கும். I think so, நான் வந்து நம்புறேன் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு நான் இப்போ சிமுலேஷன் காட்டுறேன். ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இப்போ ஃபேக்டர்ஸ் அண்ட் அது பேர் என்ன, மல்டிபிள்ஸ். இப்போ பிரைம் ஃபேக்டரைசேஷன் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு காரணி செடி முறை ட்ரீ ட்ரீ ஃபேக்டரைசேஷன் மெத்தட்ல தான் உங்களுக்கு ட்ரீ டைப் மெத்தட்ல தான் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, ஸோ இங்க ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு நம்பர், ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் வேண்டாம், நம்ம நாற்பத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். சரியா? ஓகே, நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். இதுதான் காரணி செடி முறை தான் உங்க புக்லயுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபார்ட்டி எயிட்னு நான் ஒரு நம்பர் எடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ இந்த ஃபார்ட்டி எயிட்டை எப்படி பிரிக்கலாம்? இது என்ன சொல்லுவோம்னா ஃபேக்டரைசேஷன் பண்றதுல ட்ரீ மெத்தட்னு சொல்லுவோம். அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஒரே நம்பர் தான் வரும், ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற நம்பரை தான் ஸ்பிளிட் அப் பண்ணிட்டே போவோம். ஸோ இருபத்தி நாலு ஸ்பிளிட் அப் பண்றேன், பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, பன்னெண்டை ஸ்பிளிட் அப் பண்றேன், ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறை ஸ்பிளிட் அப் பண்றேன், மூணு ரெண்டு ஆறு. இதுக்கு மேல என்னால ஸ்பிளிட் அப் பண்ண முடியாது. So two into two into two into three. ஓகேவா? So twenty four into two forty eight, twelve into two forty eight, six into two forty sorry six in twenty four into two forty eight, twelve into two twenty four, six into two twelve, three into two six இல்லையா? இப்போ உங்க புக்ல பாருங்க.
Factors and multiples. ஓகேவா? ஸோ ஃபேக்டர்ஸ் பதினெட்டினுடைய ஃபேக்டர். இப்போ இந்த பதினெட்டினுடைய ஃபேக்டர் எது எதுன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ வாங்க நம்ம போட்டு பார்ப்போம். அதுலயே ரெண்டு மெத்தட்ல காட்டுறேன். ஒன்பது இன்டூ ரெண்டு பதினெட்டு, மூணு இன்டூ மூணு ஒன்பது. கரெக்டா? எஸ். இப்போ இங்க பாருங்க, என்டர் அ நம்பர் பதினெட்டு. Factors of eighteen are dash. So எந்தெந்த டேபிள்ல எல்லாம் வருது? ஒன்னாவது வாய்ப்பாடு ரெண்டு ஒன்பது பதினெட்டு, மூ ஆறு பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு இன்டூ ஒன்னு பதினெட்டு. So number of factors of eighteen is equal to six. So eighteen is not a perfect நம்பர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பர்ஃபெக்ட் நம்பரா இருக்கணும்னா, அதாவது எந்த ஒரு நம்பரை அதே எண்ணால பெருக்கும் போது கிடைக்கக்கூடிய விடையை தான் பர்ஃபெக்ட் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். இதே வேற நம்பர்ஸை வந்து பர்ஃபெக்ட் நம்பர்னு சொல்ல மாட்டோம். இப்போ ரெண்டு ஸ்கொயர்டு நாலு, மூணு ஸ்கொயர்டு ஒன்பது, நாலு ஸ்கொயர்டு பதினாறு, அஞ்சு ஸ்கொயர்டு இருபத்தி அஞ்சு, ஆறு ஸ்கொயர்டு முப்பத்தி ஆறு, ஏழு ஸ்கொயர்டு நாற்பத்தி ஒன்பது, எட்டு ஸ்கொயர்டு அறுபத்தி நாலு, ஒன்பது ஸ்கொயர்டு எண்பத்தி ஒன்னு, பத்து ஸ்கொயர்டு நூறு. ஸோ எந்த ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கி வரும் விடையையே ஒரு முழுமையான perfect number, perfect square number அப்படின்னு சொல்லுவோம். மற்ற எண்களுக்கு ஃபேக்டர்ஸ் இருந்தா கூட அதை நம்ம என்ன சொல்ல மாட்டோம், பர்ஃபெக்ட் நம்பர் அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஸோ ஃபேக்டர்ஸ்க்கும் மல்டிபிள்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபேக்டர்ஸ்னா அது எந்தெந்த டேபிள்ஸ்ல எல்லாம் வரும்னு கண்டுபிடிக்கணும். மல்டிபிள்ஸ்னா அந்த பர்டிகுலர் டேபிள்ல நீங்க வந்து வித்தவுட் எனி ஸ்டாப், அதாவது அது நீங்க இந்த நம்பர் வரைக்கும் சொல்ல multiples of four up to sixty ஃபோர்னு சொன்னீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் வரைக்கும் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபோர் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறது வரும். இதே இல்ல மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபோர்னு ஜஸ்ட் சொல்லியாச்சு அப்படின்னா அது வந்து அப்படியே ரிப்பீட் ஆயிட்டே போகும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து காரணிகள் ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்க சொல்லி உங்களுடைய புக்ல எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் டூல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேக்டர்ஸ் பின்வரும் எண்களுக்கு பொது காரணிகள் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து இதுலயே பார்க்கலாம், சிமுலேஷன்லயே பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க.
ஒரே நிமிஷம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபேக்டர்ஸ் வந்து கால்குலேட் பண்ண போறோம். என்ன கால்குலேட் பண்ண போறோம்? ஃபேக்டர்ஸ் கால்குலேட்டர் ஃபேக்டர்ஸை வந்து கால்குலேட் பண்ண போறோம். ஒரே நிமிஷம். ஒரு நம்பர் உங்களுக்கு டூ பாயிண்ட் டூ எக்ஸசைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய ஃபேக்டர்ஸ் வந்து எப்படி கால்குலேட் பண்றதுன்னு ரிலேஷன்லயே நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இதுல சிங்கிள் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஓகேவா? டபுள் நம்பர் கொடுத்தா எப்படிங்கிறது நம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், no issues. So find the factors of triple nine கொடுத்துருக்காங்க. நமக்கு இங்க புக்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஃபைண்ட் the factors of எயிட்னு கொடுத்துருக்காங்க. So eight can be factorised in the following way. இதை நம்ம போர்டில் நோட் பண்ணிக்கலாமா? எயிட் அண்ட் டுவெல் கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஸோ எயிட்டோட ஃபேக்டர்ஸ் எல்லாம் என்ன? Factors of eight are one comma two comma four comma eight. என்ன சொல்லியிருக்காங்க? Eight can be factorised in the following way. One into eight is equal to eight, two into four is equal to eight. கரெக்டா? சரி, அடுத்தது இன்னொரு நம்பர் இதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஃபேக்டர்ஸ் ஆஃப் டுவெல் இல்லையா? So the factors of twelve are one comma two comma three, four, six, twelve. So factors of eight and twelve ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய பொது காரணிகள், பொதுவான ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு தானே கேட்டிருக்காங்க. பொதுவான காரணிகள் என்ன? ஸோ நீங்க இப்ப இதை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம், பொதுவான காரணிகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு நம்பர் எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் நடுவுல பொதுவாக இருக்கக்கூடிய காரணிகள் எது எது வரும் சொல்லுங்க. ஒன்னு, ரெண்டு, நாலு. ஸோ பொது காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா factors of eight and twelve. எட்டு எந்தெந்த டேபிள் எல்லாம் வரும்? ஒன்னு இன்டூ எட்டு எட்டு, ரெண்டு இன்டூ நாலு எட்டு, நாலு இன்டூ ரெண்டு எட்டு, எட்டு இன்டூ ஒன்னு எட்டு. ஸோ எட்டுங்கிறது ஒன் டூ ஃபோர் எயிட் இந்த டேபிள்ஸ்லாம் வரும். டுவெல் அப்படிங்கிறது one into twelve is equal to twelve, two into six is equal to twelve, three into four is equal to twelve, four into three is equal to twelve, Six into two is equal to twelve, twelve into one is equal to twelve. அப்போ one two three four six twelve இந்த டேபிள்ஸ்லலாம் டுவெல் வருது. ஸோ இந்த எயிட் அண்ட் டுவெல்ல காமன் ஃபேக்டர்ஸா இருக்கக்கூடியது எது? One two three and four. Is it right? கிளியருங்களா இது? ஸோ இந்த கான்செப்ட் கிளியரா? ஸோ உங்களுக்கு இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? Factors and multiples. So காரணிகளும் மடங்குகளும். மடங்கு காரணிகள்னா இது எந்தெந்த டேபிள்ஸ்லலாம் வருதுன்னு பார்க்கணும். மடங்குகள் அப்படின்னா அதனுடைய மல்டிபிள்ஸ் எல்லாமே எழுதணும். ஸோ இது கான்செப்ட் கிளியரா சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. காரணிகள் வந்து எந்தெந்த டேபிள்ஸ்ல வருதுன்னு பார்க்கணும். மடங்குகள் வந்து அதனுடைய மல்டிபிள்ஸ் எழுதணும். இப்போ for example four ones are four அப்படின்னா four ones are four, four twos are eight, four threes are twelve, four fours are sixteen அப்படின்னு சொல்லிட்டு நான்கினுடைய மடங்குகளை எழுதி கொண்டு போக வேண்டும். ஸோ ஃபேக்டர்ஸ்க்கும் மல்டிபிள்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேக்டர்ஸ் அண்ட் மல்டிபிள்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாதான் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் எல்லாமே நம்ம பார்க்க முடியும். ஸோ டூ பாயிண்ட் டூல செகண்ட் சப் ஃபர்ஸ்ட்ல second subdivision twenty four and thirty. First twenty four, factor of twenty four. நீங்க இதெல்லாமே வந்து சிமுலேஷன்ல போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியா இருக்கும். So factor of twenty four is equal to, board சைட்ல தான் தெரியும், மெயின் வியூ வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் சிமுலேஷன் தான் வச்சிருக்கேன். One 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 twenty twenty four, two into twelve twenty four, three eights are twenty four, four மூவெட்டு இருபத்தி நாலு, ஏ ஆறு நாலு இருபத்தி நாலு, நாலு ஆறு இருபத்தி நாலு, ஆறு நாலு இருபத்தி நாலு, எட்டு மூணு இருபத்தி நாலு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. ஸோ இங்க நீங்க எழுதிக்கலாம். One into twenty four is equal to twenty four, two into twelve is equal to twenty four, three into eight is equal to twenty four, four into six is equal to twenty four. இது அப்படியே ரிவர்ஸ் தான். Six into eight twenty four, six into four twenty four, eight into three twenty four, twelve into two twenty four. அதை தான் இங்கே வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் நான் எழுதியிருப்பேன், இதை எழுதியிருக்க மாட்டேன். Because six four are twenty four, eight three are twenty four, twelve two are twenty four, அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். Because நீங்க கேட்கலாம், ஏன் மேம் ஆல்ரெடி நம்ம தான் இந்த நாலு வரைக்கும் எழுதியாச்சே, இது திருப்பி இங்கே ரிப்பீட் ஆகுதே, இது எழுதணுமா? எஸ், கம்பல்சரி எழுதணும். Because இந்த டேபிள்ஸ்லயும் டுவெண்ட்டி ஃபோர் வருதுங்கிறத காட்டுறதுக்காக நம்ம இதை எழுதியிருக்கோம். பட் இங்க மல்டிபிள்ஸ் ஒன் டைம் காமிச்சிட்டோம். அடுத்தது தேர்ட்டி இல்லையா? டுவெண்ட்டி ஃபோர் அண்ட் தேர்ட்டி தானே.
சரி, ஃபேக்டர்ஸ் ஆஃப் தேர்ட்டி. தேர்ட்டிக்கு என்னென்ன வருது? ஒன்னு, ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறு, பத்து, பதினஞ்சு. ஓகேவா? எஸ். இப்போ இங்க டேபிள்ஸ் எழுதுங்க. One into thirty thirty, two into fifteen is equal to thirty, three into ten is equal to thirty, five into six is equal to thirty, six into five is equal to thirty, ten into three is equal to thirty, fifteen into two is equal to thirty. So இது எந்தெந்த வாய்ப்பாடுகள்லாம் வருது? ஒன்றா ரெண்டு மூணு அஞ்சு ஆறு பத்து பதினஞ்சு, இந்த வாய்ப்பாடுகள்ல எல்லாம் இந்த நம்பர்ஸ் வருது. சரி, இப்ப இது ரெண்டுக்கும் பொதுவாக உள்ளது எது? ஒன் டுவெண்ட்டி ஃபோர்லயும் இருக்கு, தேர்ட்டிலையும் இருக்கு. டூ டுவெண்ட்டி ஃபோர்லயும் இருக்கு, தேர்ட்டிலையும் இருக்கு. த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்லயும் இருக்கு, தேர்ட்டிலையும் இருக்கு. சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர்லயும் இருக்கு, தேர்ட்டிலையும் இருக்கு. அடுத்தது அவ்வளவுதான். ஒன் டூ த்ரீ சிக்ஸ் மட்டும்தான் வருதா? எஸ், டுவெண்ட்டி ஃபோர் அண்ட் தேர்ட்டிக்கு common factors one two three six, இது மட்டும்தான் காமன் ஃபேக்டர்ஸ். சரிங்களா? டுவெண்ட்டி ஃபோர் அண்ட் தேர்ட்டியுடைய காமன் ஃபேக்டர்ஸ். ஸோ இதுல மூணாவது சப்டிவிஷன் இருக்கிறது நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க. அடுத்த கிளாஸ்ல நம்ம ஜாமெண்ட்ரியுடைய எம்சிக்யூ பார்ப்போம். இதுல வந்து எல்சிஎம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்ததுல இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா கேளுங்க. நீங்க சில டவுட்ஸ் வந்து கேட்டீங்க, அதை நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து எப்படின்னா இந்த ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த பர்டிகுலர் டேர்ம்க்கு மற்ற டேர்ம்ஸ்க்கு எடுக்கக்கூடாதுன்னா நீங்க மற்றது எல்லாத்தையுமே வந்து இங்க எந்தெந்த டேபிள்ஸ்ல எல்லாம் வருது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா போதும். எல்லாத்தையும் நீங்க ஃபுல்லா வந்து மென்ஷன் அவசியம் கிடையாது. சரிங்களா? ஸோ ஃபுல்லா மென்ஷன் பண்ணாலும் தப்பு இல்லை. இப்போ நீங்க வந்து ஆறு நாலு இருபத்தி நாலு அப்படிங்கறத ரிவர்ஸ்ல திருப்பி எழுதினாலும் நோ இஷ்யூஸ், தப்பு கிடையாது. ஓகேவா? சரி, இன்னைக்கு இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா எம்சிக்யூவோட பார்க்கலாம். ஒரு சின்ன டவுட் கேட்டீங்க, அது நான் சால்வ் பண்ணிட்டேன். அந்த டவுட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திருப்பி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நோட் பண்ணி வச்சுட்டு வாங்க. எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ல நான் எதுவும் கொடுக்கல. அடுத்த கிளாஸ்ல நம்ம வந்து இதனுடைய கண்டினியூட்டி பார்க்கலாம். ஓகேங்களா? எம்சிக்யூக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருங்க. ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க.